தீவிரவாதிகளை சுட்டு பிடிக்க காஷ்மீர் முழுக்க இராணுவத்தினர் வந்து சல்லடை போட்டு தேடிட்டு இருக்காங்க. அந்த போட்டோவை பகிர்ந்து தமிழ்நாட்டில் உள்ள ஒரு தருதலை என்ன பதிவு போட்டிருக்கான் பாருங்க. அதாவது என்னையா குரலி வித்தை காட்டிட்டு இருக்கீங்க, குரலி வித்தை தாண்டா, நீ இங்க சுகபோகமா நல்லா தின்று கொழுத்துட்டு இருக்கல, அதற்கு அவங்க குரலி வித்தை தான் காரணம். கண்டிப்பா இந்த வீடியோவை பார்த்துட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. தமிழ்நாட்டில் இது மாதிரி தருதலைகள், சுந்தரவல்லி போன்ற தருதலைகள் எல்லாம் தொடர்ந்து இந்திய அரசாங்கத்தையும் பாகிஸ்தானுடைய தீவிரவாதிகளுக்கு ஆதரவாகவும் பதிவு போட்டுட்டு இருக்காங்க. இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. இந்த திராவிட ஆதரவாளர்களுடைய உண்மை முகம் எல்லாருக்குமே தெரியட்டும்.
நம்ம இந்திய இராணுவத்தை கேவலப்படுத்தும் திராவிட நச்சுக்கள் வரிசையாக வந்துட்டே இருக்காங்க. ஆனால் இந்த இந்த பதிவை நீங்கள் நல்லா கூர்ந்து பாருங்க. நம்ம இந்திய இராணுவத்தை எவ்வளவு கேவலமாக கொச்சைப்படுத்தி பேசியிருக்கான் அரவிந்த் ராஜா. ஆனால் பதிவு போட்ட நான் இன்னைக்கு காலைல ஒரு என்னோட நண்பர் பதிவு போடாரு. இந்த பதிவை நான் ட்விட்டரில் போய் பார்க்கேன், அந்த எக்ஸலத்தில் அது கிடையாது, எக்ஸலத்தில் இந்த பதிவு கிடையாது. போட்ட கொஞ்ச நேரத்தில் தூக்கியிருக்காங்களா இல்லை இப்போ தூக்குறாங்களான்னு தெரியாது. ஏன்னா அப்போ பயம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. இருந்தாலும் இந்த பிரிவினைவாத பேச்சுக்கள், இந்த இராணுவத்தின் மேலே எகத்தாளம் எல்லாம் இந்த திராவிட சிந்தனை உடையவர்களுக்கு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. இதெல்லாம் வாழை ஒட்ட நற்கள்லாம் சரியாகாது. நம்ம வாழ்கிற இந்த தேசமும் சரி மக்களும் சரி பாதுகாப்பாக இருக்கணும் தான் ஆர்எஸ்எஸும் சரி, அதன் அமைப்பு பாஜக, இன்னும் இந்த பஜ்ரங் தள் எல்லாமே போராடுவது முழுக்க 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 இந்த நாட்டின் பாதுகாப்பு முக்கியம்னா நிறைய விஷயத்தில் சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் பிரிவினைவாதத்தையும் தேசத்தை துண்டாடும் வகையில் உள்ள பேச்சுகள் தான் இந்த திராவிட சம்பந்தமாக வந்துட்டே இருக்கு. அதையும் இந்த சுந்தரவல்லியை குறித்து ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மேலே போட்டிருக்க படத்தை பாருங்க, ஆர்எஸ்எஸ் வச்சு என்ன சொல்லியிருக்கான்னு பாருங்க. அடுத்து என்ன சொல்லியிருக்கா, இதுக்கு முன்னாலே இதே விஷயத்த சுந்தரவல்லி சொன்ன அதே விஷயத்த அசாமில் ஒரு எம்எல்ஏ சொல்லியிருக்காரு. அந்த நேரமே அங்கே கைது செய்யப்பட்டிருக்காரு. தமிழ்நாட்டில் சுந்தரவல்லி இவ்வளோ எகத்தாளமான பேச்சு பேச காரணம் முழுக்க முழுக்க திமுக அரசு தான். ஏன்னா திமுக அரசு உறுதுணையாக இருக்கனால தான் இந்த மாதிரி பிரிவினை வித பேச்சுகளை சு சுந்தரவல்லி திரும்ப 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 போட்டுட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கும் வரை இந்த வீடியோ பதிவு தொடரும்.